விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவிலின் மாசி பெருவிழா முக்கிய திருவிழாக்கள்.
மலையனூர் அங்காளம்மா தாயே, மலையனூர் அங்காளம்மா, அம்மா மங்கையரே வாரும் அம்மா.
9/3/2024 மயான கொள்ளை காலை 10 மணிக்கு மேல்.
நடல சுடலவனோ தாயே, நடல சுடலவனோ அம்மா, நடு சுடல தில்லவனோ.
12/3/2024 தீமிதி திருவிழா மாலை 3 மணிக்கு மேல்.
சடையத்தல விரித்தாய் நீ, சடையத்தல விரித்தாய் நீ, சாம்பலிலே பள்ளி கொண்டாய்.
14/3/2024 திருத்தேர் வடம் பிடித்தல் மாலை 3 மணிக்கு மேல்.
கஞ்சுளிய கையில் எடுத்து, கஞ்சுளிய கையில் எடுத்து அம்மா கட்டழகி வாரும் அம்மா.
17/3/2024 தெப்பல் உற்சவம் இரவு 8 மணிக்கு. பக்த கோடிகள் மாசி பெருவிழாவில் கலந்து கொண்டு அங்காளம்மன் அருள் பெறுக. ஓம் சக்தி.
ஈசான மூலையிலே எழுந்தாடும் ஈஸ்வரியே மாய கிழவியம்மா மலையனூர் தேவியம்மா. அம்மா ஈசான மூலையிலே எழுந்தாடும் ஈஸ்வரியே மாய கிழவியம்மா மலையனூர் தேவியம்மா.